الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. கண்ணியம் நிறைந்த எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் அன்பும் அருளும் நம் உயிரினு மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது வாழ்க்கை வழிகாட்டுதல்களை தங்களால் இயன்றளவு பின்பற்றி வாழ்ந்து மரணித்த நபித்தோழர்கள் மீதும் நபித்தோழியர்கள் மீதும், குறிப்பாக ஜும்மா எனும் கடமையை நிறைவேற்றுவதற்காக இங்கு குழுமியிருக்கும் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் நம்மை படைத்து நமக்கு எல்லா விதமான அருட்கொடைகளையும் இறைவன் தந்திருக்கின்றான். இந்த உலகத்தில் இறைவன் நம்மை படைத்து நாம் வாழ்வதற்கு தேவையான அத்துணை விதமான அருட்கொடைகளையும் இறைவன் நமக்கு தந்திருப்பதற்கான காரணமே நாம் அவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்பதுதான். அல்லாஹ்வுடைய அருட்கொடை நம்மிடத்தில் இல்லை என்றால் இந்த உலகத்தில் ஒரு நொடி பொழுது கூட நம்மால் வாழ முடியாது. அப்படி இந்த உலகத்தில் நாம் வாழுகிற ஒவ்வொரு நொடியுமே அல்லாஹ்வுடைய அருளால் சூழ்ந்து வாழ்ந்துதான் வருகின்றோம். நாம் சுவாசிக்கின்ற காற்று அல்லாஹ்வுடைய அருள்தான். அந்த சுவாசம் நிறுத்தப்பட்டு விட்டதென்றால், இறைவனால் அது தடுக்கப்பட்டு விட்டதென்றால், ஒரு நொடி பொழுது கூட இந்த உலகத்தில் நம்மால் வாழ முடியாது.
நமக்கு தேவையான உணவு அல்லாஹ் தரக்கூடியதுதான். நமக்கு இருக்கக்கூடிய அத்தியாவசியமான ஒவ்வொன்றுமே. அதனால்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வஃபி அன்ஃபுசிக்கும், உங்களுக்குள்ளேயே இறைவன் பல அருட்கொடைகளை அத்தாட்சிகளை வைத்திருப்பதாக சொல்லுகிறான். நம்முடைய உடலின் ஒவ்வொரு பாகங்களும் கூட அல்லாஹ்வுடைய அருள்தான். இப்படி இறைவனுடைய அருளை கொண்டுதான் ஒவ்வொரு நொடியையும் இந்த உலகத்தில் நாம் கழித்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளை நாம் எண்ணி கணக்கு போட நினைத்தோம் என்றால் அதை எண்ணி முடிக்கவே முடியாது என்று திருமறை குர்ஆன் நம்மிடத்திலே பேசுகிறது. இவ்வளவு அருட்கொடைகளையும் வழங்கிய இறைவன், ஒவ்வொரு அருளும் இறைவனுடைய அருளும் நம்முடைய வாழ்வின் ஒவ்வொரு கட்டத்திலேயும் சூழ்ந்திருக்கின்ற பொழுது அல்லாஹ் அதற்கு எதிர்பார்க்கக்கூடியது ஒன்றே ஒன்று, இத்தனை அருட்கொடைகளுக்கும் நாம் அல்லாஹுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். உலகத்துல ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடத்தில் சர்வ சாதாரணமாக எதிர்பார்ப்பதே, ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு உதவுகிறான் என்றால் அந்த உதவியை பெறக்கூடிய மனிதன் தனக்கு விசுவாசமாக இருக்க வேண்டும், நன்றி உள்ளவனாக இருக்க வேண்டும். இதை மனிதர்களாகிய நாமே எதிர்பார்க்கிறோம். நம்ம இடத்துல வேலை பார்ப்பவர் கூட நம்மிடத்துல ஊதியத்தை பெறுகிறார், அவருடைய உழைப்பை நாம் பெறுகிறோம். இப்படி இரண்டு புறத்திலேயும் நாம் பரஸ்பரமாக ஒருவருக்கு ஒருவர் ஒன்றை பரிமாறி கொண்டிருந்தாலும், நம்மிடத்துல வேலை பார்க்கிறவர் அவருடைய உழைப்பை கொடுக்கிறார், அவருடைய உழைப்புக்கு நாம் ஊதியம் கொடுக்கின்றோம். ஆனால் ஊதியம் கொடுக்கின்ற இடத்தில் நாம் இருக்கிற ஒரே காரணத்தினாலேயே அந்த ஊழியர் நம்மிடத்துல நன்றி உள்ளவராக இருக்க வேண்டும் என்று நம்முடைய எதிர்பார்ப்பு நம்மை தூண்டிக் கொண்டிருக்கிறது. இருபுறத்தில் இப்படி ஒன்றை கொடுத்து இன்னொன்றை பெறுகின்ற பொழுது கூட விசுவாசத்தை, நன்றி உணர்வை நாம் எதிர்பார்க்கிறோம் என்றால், அல்லாஹ்விடமிருந்தே நாம் ஒவ்வொன்றையும் பெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது அல்லாஹ் நம்மிடத்தில் நன்றியை எதிர்பார்ப்பதில் அவ்வளவு உச்சக்கட்டத்தில் இறைவன் இருக்கிறான். அல்ல மனிதன் எனக்கு நன்றி செலுத்தும், வஷ்குரூலி, எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள். திருமறை குர்ஆனிலே பல்வேறு இடங்களில் இறைவன் மீண்டும் மீண்டும் இதை நமக்கு வலியுறுத்தி சொல்லுகிறான். எப்படி நன்றி செலுத்துவது? நாம் அல்லாஹ்விடத்துல கையேந்தி, இறைவா எனக்கு இதையெல்லாம் நீ தந்ததுக்கு நன்றி, இப்படி சொல்வது நன்றி செலுத்துவதாக ஆகுமான்னு கேட்டா அது ஆகாது. நம்முடைய வாழ்க்கையை இறைவன் கொடுத்திருக்கிற இந்த அருட்கொடைகளை வைத்து வாழக்கூடிய நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹுக்காக, அல்லாஹ்வை வணங்குவதற்காக மாற்றிக் கொள்ளுகிற பொழுதுதான் நாம் நன்றி செலுத்தியவர்களாக ஆவோம். வெறுமனே நாவால் வார்த்தையால் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி, அல்லாஹ் நீ எனக்கு கொடுத்த வாழ்க்கைக்காக நன்றி, இறைவா நீ எனக்கு கொடுத்த கண்ணுக்காக நன்றி. இப்படி சொன்னோம்னா நம்மளால சொல்லியே முடிக்கவே முடியாது. இப்படி வாயால சொல்ல ஆரம்பிச்சோம்னு வைங்களேன், எதையுமே நம்மால் சொல்லி முடிக்க முடியாது. அதனால் இறைவன் இந்த நாவால் சொல்லுகின்ற நன்றியை இறைவன் எதிர்பார்க்கல. இறைவன் எதை பார்க்கிறான் என்றால், நான் கொடுத்த அருட்கொடையை உன்னால் எண்ணி எண்ணி சொல்லி சொல்லி நன்றி சொல்ல முடியாது. அதனால் நான் கொடுத்த வாழ்க்கையையே எனக்கான நன்றியாக நீ மாற்று, என்னை வழிபடுவதற்காக மாற்றி அமை. ஒமா ஹலத்துல் ஜின்ன வல் இன்ச இல்லா லியஅபுதூன். மனிதர்களையும் ஜின்னினத்தையும் நான் படைத்ததற்கான காரணமே என்னை வணங்கி வழிபட வேண்டும் என்பதற்காகத்தான் என்று இறைவன் சொல்லுகிறான். அப்ப நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ்வுடைய வணக்கத்துக்கான வாழ்க்கையாக மாற்ற வேண்டும். இறைவனை வணங்குவதற்கு ஏராளமான வழிமுறைகளை மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது. அதுல மிக முக்கியமான ஒரு வணக்க முறைதான் தொழுகை என்கின்ற வணக்க முறை. ஒவ்வொரு மூமினின் மீதும் ஐவேளை தொழுகை, ஒரு நாளைக்கு 5 நேர தொழுகை என்பது கடமையாக்கப்பட்டிருக்கிறது. இந்த 5 வேளை தொழுகையை ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயம் நிறைவேற்ற வேண்டும். நிறைவேற்றினால் அளப்பெரிய நன்மை. ஒரு தொழுகையை நாம் விட்டாலும் கூட அது அல்லாஹ்விடத்தில் பெரும் பாவம். இப்படி 5 வேளை தொழுகை நமக்கு கட்டாயமாக்கப்பட்டிருக்கிறது. நாம் அல்லாஹுடைய எல்லா அருட்கொடைகளையும் பெறுகிறோம் என்றால் இறைவனை வணங்குவதற்காக நம்முடைய வாழ்நாளில் இந்த தொழுகைக்காகவாவது அல்லாஹுக்கு நன்றி செலுத்துகின்ற வகையில நம்முடைய நேரத்தை நாம ஒதுக்கணும். யோசிச்சு பாருங்க, ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் நம்முடைய ஓய்வுக்காக சில நேரத்தை ஒதுக்குகிறோம், நம்முடைய வியாபாரத்துக்காக ஒதுக்குகிறோம், நம்முடைய குடும்பத்துக்காக ஒதுக்குகிறோம். இதுவெல்லாம் ஒதுக்க வேண்டும், இதை மார்க்கமும் சொல்லி தருகிறது. ஆனால் நாம் அனுபவிக்கின்ற இந்த 24 மணி நேரத்தில் ஐவேளை தொழுகைக்கு எவ்வளவு நேரம் ஆக போகிறது யோசிச்சு பாருங்க. 5 வேளை தொழுகைக்கு மொத்தம் கணக்கு பண்ணினீங்கன்னா எவ்வளவு நேரம் ஆயிட போகுது? ஒரு அதிகபட்சம் ஒரு 3/4 மணி நேரம். நீங்க பள்ளிவாசலுக்கு போயிட்டு வர்றதையெல்லாம் சேர்த்தா கூட 1 மணி நேரத்தை தாண்டாது. இந்த 1 மணி நேரம் தான் நம்முடைய 24 மணி நேர ஒவ்வொரு நாளிலேயும் அல்லாஹுக்காக நாம் கட்டாயம் ஒதுக்க வேண்டிய நேரமா இருக்கு. இதை நாம ஒதுக்குகிறோமா? அல்லாஹுடைய எல்லா விதமான அருட்கொடைகளையும் பெற்றிருக்கின்ற நாம் இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற வகையிலே 24 மணி நேரம் கொண்ட என்னுடைய ஒரு நாளிலே அல்லாஹுக்காக ஒரு மணி நேரத்தை ஒதுக்குகிறேன் என்று ஒதுக்கக்கூடிய நபர்கள் நம்மில் எத்தனை பேர் இருக்கிறோம்? யோசிச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவெல்லாம் நின்று வணங்குகிறார்கள். இரவு முழுவதும் நின்று வணங்குவதற்கு நமக்கு அனுமதி கிடையாது. முழு இரவும் நின்று வணங்கி கொண்டிருப்பதற்கு அனுமதி கிடையாது. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹ் நின்று வணங்குறாங்கன்னா, அவர்களுடைய கால்கள் எல்லாம் வீங்கி வெடித்து விடும் என்று நினைக்கிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நின்று வணங்குகிறார். ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் பார்க்கிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களின் இரண்டு பாதங்களும் காதயத்த ஃபத்தர்ன கதமாகு, வீக்கத்தால் வெடித்து விடும் என்று நான் நினைக்கின்ற அளவுக்கு வீங்கி காணப்பட்டது. ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்றாங்க. இதை பார்த்துட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, லிம தஸ்னவு ஹாதா வகத் கஃபரல்லாஹு லக மா தகத்தம மின் தம்பிக் வ மா தஅக்கர். அல்லாஹ் தான் உங்களுக்கு முன்பின் சென்ற பாவங்களை மன்னிச்சிட்டானே, மன்னித்ததற்கு பிறகும் ஏன் இவ்வாறு சிரமப்படுகிறீர்கள்? ஆயிஷா ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறாங்க, இவ்வளவு நேரம் நின்று தொழுகிறீர்களே, உங்களுக்கு தான் பாவங்கள் ஏற்கனவே மன்னிக்கப்பட்டு விட்டதே, பாவம் மன்னிக்கப்பட்ட நீங்கள் ஏன் இவ்வாறு தொழ வேண்டும்? அதுக்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அஃபலா உஹிப்பு அன் அகூன அப்தன் ஷகூரா, நான் அல்லாஹ்வுக்கு நன்றியுள்ள அடியானாக இருக்க வேண்டாமா? பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது. தொழுகை என்பது பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்பதற்காக மட்டுமா? தொழுகை என்பது இறைவன் வழங்கிய அருட்கொடைகளுக்கு நன்றி விசுவாசத்தை வெளிப்படுத்துவதற்காகவும் தான். நான் எப்போது அந்த விசுவாசத்தை நிறைவேற்ற போகிறேன்? பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டது, என்னுடைய முன் சென்ற பாவங்கள், பின்னால் நான் பாவங்கள் செய்தாலும் அல்லாஹ்வினால் அது பொருந்திக் கொள்ளப்பட்டு மன்னிக்கப்பட்டு விட்டது. நான் சுவனத்திற்குரியவன் தான், அல்லாஹ்வால் நிச்சயிக்கப்பட்டு விட்டது, மாற்று கருத்தே இல்லை. ஆனா எனக்கு கொடுத்த அருட்கொடைகளுக்கு நன்றி உள்ளவனாக அல்லாஹ்வின் முகத்தை நான் காண வேண்டுமே, இறைவன் கொடுத்த அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தியவனாக போய் நிற்க வேண்டுமே. அந்த நன்றியை பாவம் செஞ்சிருப்போம், யோசிச்சு பாருங்க. முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே கால்கள் வீங்கும் அளவுக்கு தொழுதிருக்கிறாங்கன்னா நம்ம பாவத்தை சற்று கற்பனை செய்து பாருங்களேன். நம்மள பல பேர் பாவத்தையே நாம ஒத்துக்கவே மாட்டோம், நம்ம பாவங்களை நம்ம ஒத்துக்கவே மாட்டோம். அதான் நம்மகிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனை. நாம தவறுகள் செய்வோம், பாவங்கள் செய்வோம், அதை நம் மனசாட்சிக்கு கூட நாம ஒத்துக்க மாட்டோம். அப்படி ஒத்துக்காததின் விளைவாகத்தான் ஏதோ நாம் நன்மைகளை அதிகமாக செய்ததாகவும் தீமைகள் மிக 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 குறைவாக செய்ததாகவும் நம்மை பற்றியே நாம பரிசுத்தவாதம் பேசிக் கொண்டிருக்கிறோம். முதல்ல நம்ம பாவத்தை நாம நம்முடைய மனசுக்கு ஒத்துக்கணும். அப்படி ஒத்துக்கொண்டால் தான் அந்த பாவங்களை மன்னிப்பதற்கு என்னென்ன வேலைகளை மார்க்கம் கட்டளை தருகிற கற்றுத் தருகிறதோ அதை நோக்கி நாம் செல்வோம். நாம செஞ்ச பாவத்தை ஒரு நாளைக்கு நாம் செய்கின்ற பாவத்தை எத்தனை தடவை பொய் பேசுகிறோம், எத்தனை பேரை பற்றி புறம் பேசுகிறோம், எத்தனை பேரிடத்தில் தவறாக நடந்து கொள்கிறோம், இப்படி அடுத்த மனிதர்களுக்கு செய்யக்கூடிய தவறுகள் என்ன, இறைவன் சொன்ன கட்டளைகளை எத்தனை கட்டளைகளை மீறி இருக்கிறோம் என்று நாம் கணக்கு போட்டால் கூட ஒரு பக்கம் பத்தாது.
அப்படி நாம் அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ பல பாவங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இதற்கெல்லாம் மன்னிப்பு வழங்கப்பட வேண்டும் என்றால் அந்த மன்னிப்பு தொழுகையில் இருக்கிறது என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுடைய தூதர்வர்கள் நபி தோழர்களிடம் கேட்கிறார்கள், உங்களில் ஒருவர் அவருடைய வீட்டின் முன்னால் ஒரு ஆறு ஓடுகிறது, அந்த ஆற்றிலே ஒவ்வொரு நாளும் 5 வேளை அவர் குளிக்கிறார். அவருடைய உடம்பில் அழுக்குகள் ஏதாவது எஞ்சிருக்குமா? 5 தடவை ஒரு மனிதர் குளிக்கிறார் என்றால் அவருடைய மேனியிலே எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே அழுக்கு எஞ்சிருக்கும்? சஹாபாக்கள் மறுகேள்வி கேட்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அது போலத்தான் தொழுகை. ஒரு மனிதன் பள்ளிவாசலை நோக்கி சென்று தனக்கு விதிக்கப்பட்ட 5 நேர தொழுகையையும் கடமையான தொழுகையையும் நிறைவேற்றி வருகிறான் என்றால் அவனுடைய மேனியில் அழுக்கு கழுவப்படுவதைப் போல அவனுடைய பாவ ஏடுகளிலிருந்து பாவங்கள் கழுவப்படுகிறது, தூய்மை செய்யப்படுகிறது. அப்ப நம்முடைய பாவங்கள் நம்மை விட்டு கழுவப்படுவதற்கான காரணமாக தொழுகையை அல்லாஹுடைய தூதர் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுறாங்க. திருமறை குர்ஆனிலேயும் அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபைன்னல் ஹஸனாத்தை யுத்ஹிபுன ஸய்யிஆத், நன்மைகள் தான் தீமைகளை அழிக்கும். நாம செய்யக்கூடிய நல்லறங்களின் மூலமாகத்தான் நம்முடைய பாவங்களை நம்முடைய பாவ ஏட்டிலிருந்து கழுவி கொள்ள முடியும். அந்த நன்மையில் உச்சபட்ச நன்மையாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தொழுகையை சொல்லி காட்டுகிறார்கள். அப்ப அதற்கு இந்த தொழுகையை நிறைவேற்றுவதற்கு அதற்குரிய நேரத்திலே நாம் நம்முடைய கடமையை முடித்துக் கொள்வதற்கான முயற்சி, பள்ளிவாசலை நோக்கி வருகின்ற வருகை எத்தனை பேரிடத்திலே இருக்கிறது? அப்ப 24 மணி நேரத்துல ஒரு மணி நேரத்தை நாம ஒதுக்குவதற்கு யோசிக்கிறோம்னா நம்ம அருட்கொடைக்கு நம்ம எப்ப நன்றி செலுத்த போகிறோம்? ஒவ்வொரு அருட்கொடை குறித்தும் மறுமையிலே கேள்வி கணக்கு இருக்கிறது. நமக்கு இறைவன் தந்த அருட்கொடை அனைத்தும் கேள்விக்கு அப்பாற்பட்டதல்ல. எவ்வளவு அருட்கொடைகள் நம்மிடத்தில் இருக்கிறதோ அத்தனைக்கும் நமக்கு கேள்வி உண்டு. ஒரு மனிதர் ஏழையாக இருக்கிறார் என்றால் அவரிடத்துல பொருளாதாரம் என்கின்ற இறைவனுடைய அருட்கொடை குறைவாக இருக்குதுன்னா அவருக்கு குறைவான கேள்வி கணக்கு தான். எந்த அளவுக்கு இறைவனுடைய அருள் நமக்கு அதிகமாகிக் கொண்டே போகிறதோ அத்துணைக்கும் கேள்விகள் நமக்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கும். மறுமையினுடைய செட்டப்பே அதான். மறுமையிலே நமக்கான கேள்வி கணக்கு அதிகமாகிக் கொண்டே இருக்கும். அருட்கொடைகளை எந்த அளவுக்கு நாம் அனுபவிக்கின்றோமோ அந்த அளவுக்கு.
ஒவ்வொரு அருட்கொடையும் அல்லாஹ்வினால் கேள்விக்குள்ளாக்கப்படுகின்ற பொழுது அதற்கான நன்றியை நாம் நிறைவேற்றுவதற்கான இந்த தொழுகை என்கின்ற வணக்கத்தை செய்து, இறைவா எனக்கு கொடுத்த அருட்கொடைகளுக்கு நான் நன்றியை செலுத்திவிட்டேன், உன்னுடைய பாதையிலே என் வாழ்க்கையை அர்ப்பணித்தேன், இப்ராஹிம் நபி அவர்களைப் போல இன்ன சலாத்தி வ நுசுகி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன், என் தொழுகை, என் வணக்கம், என் வாழ்வு, என் மரணம் எல்லாமே அகிலத்தை படைத்த அல்லாஹ்வுக்காக நான் சமர்ப்பிக்கிறேன் சொன்னாங்களே, அது மாதிரி நான் வாழ்ந்தேன். எனக்கு நீ கொடுத்த அருட்கொடைகளுக்காக என் வாழ்வை உனக்கு வழிபடுவதற்காக நான் மாற்றியமைத்தேன், தொழுகையை சரியாக நிறைவேற்றுவேன், நான் நன்றி உள்ள அடியானாக உன்னை வந்து சந்தித்திருக்கிறேன் ரப்பே சொல்லுகின்ற தைரியம் இன்றைக்கு எத்தனை நபர்களிடத்துல இருக்கு? அதற்கான வாழ்க்கையை வாழ்ந்துட்டோமா? மறுமையிலே இறைவனை சந்திக்கின்ற பொழுது இப்படியான ஒரு பதிலுரையை கொடுப்பதற்கான வாழ்க்கை நம்ம எத்தனை பேரிடத்துல இருக்கு? யோசிச்சு பாருங்க. அப்ப நாம அல்லாஹ்வுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்த வேண்டும் என்றால் அதற்கு அடிப்படை விஷயம் இந்த தொழுகை. அதனாலதான் நபித்தோழர்களுடைய வாழ்க்கையை புரட்டி பார்த்தீங்கன்னா இந்த தொழுகை விஷயத்துல அவர்களுக்கு இருந்த அந்த அவர்கள் கொடுத்த முக்கியத்துவம் அளப்பெரியதாக இருந்தது. ஹுபைப் என்கின்ற ஒரு நபித்தோழர், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு 10 பேரை தேர்ந்தெடுத்து வேறு ஊருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. மார்க்கத்தை போதிப்பதற்காக வேறு ஊருக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த குழு புறப்படுகிறது. இந்த 10 பேரும் எதிரிகளால் இடைமறிக்கப்படுகிறார்கள். எதிரிகள் 8 பேரை இடைமறித்த இடத்திலேயே கொன்று விடுகிறார்கள். 2 பேரை சந்தையிலே அடிமைகளாக விற்று விடுகிறார்கள். அதுல ஒருவர் தான் ஹுபைப் என்கின்ற நபித்தோழர். இந்த ஹுபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்தையில் விற்பனை செய்கின்ற பொழுது யார் விலைக்கு வாங்குறாங்கன்னா, பனு ஹாரிஸ்ங்கிற ஒரு கூட்டத்தார் விலைக்கு வாங்குறாங்க. இந்த கூட்டத்தார் ஏன் விலைக்கு வாங்குறாங்கன்னா, பத்ர் போரின் சமயத்துல ஹாரிஸ் என்பவரை இந்த ஹுபைப் ரலியல்லாஹு அவர்கள் தான் கொன்றிருந்தார். அதற்கு பழி தீர்க்க வேண்டும், இவரை கொல்ல வேண்டும் என்பதற்காகவே அவரை விலை கொடுத்து வாங்குறாங்க இந்த கூட்டத்தார். விலைக்கு வாங்கி அவரை சிறையில அடைக்கிறாங்க. ஒரு தனி அறையில அவரை அடைச்சிட்டாங்க. கொஞ்ச நாள் ஓடுது. இவரை கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக இவருக்கான மரண மேடையை தயார் செய்து அழைத்து வருகிறார்கள் அந்த கூட்டத்தார். மரண தண்டனையை அந்த கூட்டத்தார் நிறைவேற்ற இருக்கிறார்கள். கண் முன்னால் இருக்கின்ற மரணத்தின் பொழுது அந்த கூட்டத்தார் கேட்கிறார்கள், உன் கடைசி ஆசை என்ன? ஹுபைப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார், தஊனி உஸல்லி ரக்அத்தை, 2 ரக்அத்துகள் தொழ வேண்டும், எனக்கு அனுமதி கொடுங்கள் என்கிறார்.
அவர் கேட்டது ஒண்ணு கடமையான தொழுகை இல்லை, உபரியாக சுன்னத்தாக என்னுடைய மரணத்தை நான் தழுவுவதற்கு முன்னால் 2 ரக்காத்துகளை தொழுதுவிட்டு அல்லாஹ்வை சந்திக்கின்ற பொழுது தொழுகையாளியாக நான் போய் நிற்க வேண்டும் என்று அந்த எதிரிகளிடம் எனக்கு 2 ரக்காத்துகள் தொழுவதற்கு அனுமதி கொடுங்கள் என்கிறார். அந்த எதிரிகளும் கடைசி ஆசை கேட்கிறார்னு விட்டுறாங்க. தொழுகையை விரைவாக தொழுது முடிக்கிறார். நீண்ட நேரம் ஆக்கவில்லை, வேகமாக விரைவாக 2 ரக்காத்துகளை தொழுது முடித்துவிட்டு எதிரிகளை நோக்கி பேசுகிறார். நான் ஏன் வேகமாக தொழுதேன் தெரியுமா? நான் நிதானமாக நீட்டி அதிகமான பெரிய சூறாக்களை இந்த சமயத்திலே ஓதி தொழுது கொண்டிருந்தேன் என்றால் மரணத்திற்கு பயந்து, மரண வேடைக்கு பயந்து இவன் தொழுகையை நீட்டி நேரத்தை கடத்தி கொண்டிருக்கிறான் என்கின்ற பழிச்சொல் என் மீது விழுந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் விரைவாக தொழுது முடித்திருக்கிறேன். இந்த சூழலில் இப்போது தொழுகையை தொழுதுவிட்டு என்னுடைய மரணத்தை நான் சந்திக்கின்ற இந்த சூழலில் லா உபாலி ஹீன உக்தலு முஸ்லிமன், ஒரு முஸ்லிமாக நான் கொல்லப்படுகிறேன் என்கின்ற மகிழ்ச்சி இருப்பதனால் என் மரணத்தை நான் பொருட்படுத்தவில்லை என்று அந்த மரணத்தை மனமோந்து ஏற்றுக்கொள்ளுகிறார். யோசித்து பாருங்கள், மரண தருவாய் வரை கூட, தன்னுடைய கடைசி நொடிபொழுது கூட அல்லாஹ்வை வணங்கியவனாக, தொழுகையை நிறைவேற்றியவனாக என்னுடைய வாழ்வை நான் முடித்துக் கொள்ள வேண்டும் என்று அந்த மரண தண்டனை ஏற்றுக்கொள்கிறார் என்றால், அந்த தொழுகையின் மீது இவர்களுக்கான நம்பிக்கை, தொழுகைதான் எனக்கான வெற்றியை பெற்றுத்தரும் என்கின்ற அந்த ஆழமான நம்பிக்கை அவர்களுடைய உள்ளத்தில் எந்த அளவுக்கு இருந்திருக்கும் யோசிச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசி நாட்களை எடுத்து பாருங்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுடைய கடைசி நாட்கள் என்பது, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே தனக்கான வேதனை எப்படி இருந்ததுன்னு சொல்றாங்க. ஊ அக்கு கமா you அக்கு ரஜுலானி மின்கும், உங்களில் இருவர் அனுபவிக்கின்ற வேதனையை போல நான் ஒருவன் அனுபவிக்கிறேன். ரெண்டு பேருக்கு தலைவலி வந்தால், காய்ச்சல் வந்தால், உடல் சுகவீனம் வந்தால் எந்த அளவுக்கு பலவீனப்பட்டிருப்பீர்களோ, வலியை அனுபவிப்பீர்களோ, அந்த வலியை நான் ஒருவன் சுமக்கின்றேன். அவ்வளவு வலி, அவ்வளவு வேதனை. அந்த நேரத்துல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் லுஹருக்கு பாங்கு சொல்லப்படுகிறது பள்ளிவாசல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய இல்லத்தில் எழுந்திருக்கிறார்கள். படுக்கையில் இருந்தவர்கள் எழுந்து அமருகிறார்கள். உழு செய்வதற்கு தண்ணீர் கொண்டு வந்து தரப்படுகிறது. உழு செய்கிறார்கள். உழு செய்துவிட்டு எழுந்திருச்சு நிக்கிறாங்க. அப்படியே மயக்கம் போட்டுறாங்க.
மீண்டும் கொஞ்ச நேரம் கழிகிறது, மீண்டும் எழுந்திருக்கிறாங்க, உழு செய்யறாங்க, எழுந்திருச்சு நிக்கிறாங்க, மயக்கம் தெளிகிறது, உழு செய்கிறார்கள், எழுந்திருச்சு நிக்கிறாங்க, மயக்கம். பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வுடைய கட்டளையை ஏற்று தொழுகை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வேளையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பள்ளிவாசலை நோக்கி போறாங்க. எந்த சூழல்ல போறாங்க தெரியுமா? ஒரு பக்கம் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள், இன்னொரு பக்கம் அலி ரலியல்லாஹு அவர்கள். இருவர் தோள் புஜங்களிலேயும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய இரு கரங்களையும் போட்டுக் கொள்கிறார்கள். அந்த இரண்டு நபித்தோழர்களும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை இழுத்து கொண்டு போறாங்க. ரசூலுல்லாவால தன்னுடைய கால் அடியை எடுத்து வைக்க முடியல, நடக்க முடியல, அடியெடுத்து வைக்க முடியாத அளவுக்கு உடலில் பலவீனமான நிலை இருக்குது. ஆனா பள்ளிவாசலுக்கு போய் என்னுடைய கடமையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக நபிகள் நாயகம் இரு நபித்தோழருடைய தோள் புஜத்திலே கைகளை போட்டுக்கொண்டு தன்னுடைய கால் விரல்கள் பாலைவன சுடு மணலிலே கோடுகளித்து போகின்ற அளவுக்கு அவர்கள் அந்த பள்ளியிலே போய் தொழுகை நிறைவேற்றினாங்க. யோசிச்சு பாருங்க. அப்ப தொழுகை என்பது எந்த அளவுக்கு முக்கியத்துவமானது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த முயற்சியிலிருந்து நம்மால் அறிந்து கொள்ள முடிகிறது. அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல மறுமையில் நரகத்திற்கு செல்லக்கூடியவர்களை பற்றி சொல்லும் பொழுது லம் நக்கு மினல் முஸல்லீன், நரகவாதிகள் சொல்வார்கள், ஏன் நாங்கள் இந்த நரகத்தில் வந்து கிடக்கிறோம் என்றால் நாங்கள் தொழுகையை நிறைவேற்றியவர்களாக இல்லை. இந்த உலகத்துல வாழ்ந்த பொழுது தொழுகையை அலட்சியம் செய்தோம், தொழுகையை விட்டு வந்தோம், அதன் விளைவாக இந்த நரக படுகொலையிலே நாங்கள் வீழ்ந்து கிடக்கிறோம் என்று நரகவாதிகள் சொல்வார்கள். தொழுகையை விடுவது பெரும் பாவங்களில் ஒரு பாவம். அப்ப அதை இன்றைக்கு சர்வ சாதாரணமாக பாவங்களை ஒரு பக்கம் செய்து கொண்டு அந்த பாவங்களுக்கு மன்னிப்பாக இருக்கிற, இறைவனுடைய அருட்கொடைகளுக்கு நன்றி பாராட்டுவதாக இருக்கிற தொழுகையை நிறைவேற்றவில்லை என்றால் மறுமையில் நமக்கான நஷ்டம் எத்தகையதாக இருக்கும் என்பதை சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும்.